ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பக்தி பசி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம இந்த ஐப்பசி விரதம் எப்படி இருக்கலாம், மகா கந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்தாலும் சரி, இருபத்தி ஏழு நாள் விரதம் இருந்தாலும் சரி, பதினோரு நாள் விரதம் இருந்தாலும் சரி, இல்லை நான் ஆறு நாள் மட்டும்தான் விரதம் இருப்பேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, ஆனால் இந்த வழிமுறைப்படி நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். அப்படி எப்படி தான் விரதம் இருக்கணும்? போன முறை நான் இருந்தேன். இந்த முறை முருகப்பெருமானோட அருளால் ஒரு படி அவர் என்னை மேலேற்றி வச்சிருக்காரு. அந்த வழிமுறையை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் நேரடியாகவே வீடியோக்குள்ளே போயிடுறேன். விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமாக மூணு விஷயத்த நீங்கள் உறுதிப்படுத்திக்கணும். அந்த மூணு விஷயம் என்னென்ன? மற்றவங்க சொல்கிற மாதிரி வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தணும், சாமி படங்களெல்லாம் ரெடி பண்ணணும், அந்த மாதிரி நான் சொல்ல வரலங்க. நீங்கள் உறுதிப்படுத்தக்கூடிய மூன்று விஷயத்தில் முதல் விஷயம் என்னென்னா, நீங்கள் மாலை போட்டு விரதம் இருக்க போகிறீங்களா, இல்லை மாலை போடாமல் காப்பு கட்டாமல் சாதாரணமாக விரதம் இருக்க போகிறீங்களா, அதை நீங்கள் முடிவு பண்ணணும். ரெண்டாவது, நீங்கள் சாப்பிட்டுட்டே இருந்தாலும் பரவாயில்ல, முருகனை துதிச்சிட்டு இருக்கக்கூடிய விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ண போகிறீங்களா, இல்லை ஒரு வேளை சாப்பிடாம பட்டினி விரதம் மாதிரி இருந்து அந்த வழிமுறைப்படி நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்களா, அதையும் நீங்கள் முடிவு பண்ணணும். மூணாவது, நாற்பத்தெட்டு நாள் இருக்க போகிறீங்களா, இருபத்தி ஒரு நாள் இருக்க போகிறீங்களா, பதினோரு நாள் இருக்க போகிறீங்களா, அல்லது ஆறு நாள் இருக்க போகிறீங்களா, இல்லை கடைசி ஒரே ஒரு நாள் மட்டும் இருக்க போகிறீங்களா, அதையும் நீங்கள் முன்னாடியே முடிவு பண்ணணும். இந்த மூணு விஷயத்தில் நீங்கள் தெளிவுக்கு வந்த உடனேயே நீங்கள் விரதத்தை தொடங்கிடலாங்க. எந்த தினத்தில் நீங்கள் விரதத்தை தொடங்க ஆரம்பிக்கிறீங்களோ அந்த நாள் அன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து நல்லா குளிச்சிருங்க. அப்படியே முருகனுடைய படத்துக்கு முன்னாடி சென்றோ அல்லது உங்கள் வீட்டு பக்கத்தில் கோவில் இருந்தால் கோவிலுக்கு போங்க, அது கூடுதல் பலன் தரும். உங்கள் வீட்டிலேயே இருந்து கூட நீங்கள் விரதத்தை தொடங்கலாம். முருகன் படத்திற்கு முன்னாடி வந்து உட்கார்ந்திருந்து, முருகா உனக்காக நான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறேன்ப்பா, உனக்காக நான் இருபத்தி ஏழு நாள் விரதம் இருக்கிறேன்ப்பா, இந்த விரதத்தை நான் முழுவதுமாக நல்லபடியாக முடிக்கணும், அதுக்கு நீ எனக்கு அருள் தரணும் அப்படின்ட்டு முதல்ல நீங்கள் இருக்க போகிற அந்த விரதத்துக்காக வேண்டுங்க. அதுக்கப்புறமா, முருகா இந்த விரதம் நான் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான், இதை நீ எப்படியாவது இந்த தடவை நீங்கள் நிறைவேற்றி தரணும், எனக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இதிலிருந்து விடுபடுவதற்கு எனக்கு எப்படியாவது ஒரு வழி காட்டணும் அப்படின்ட்டு முருகப்பெருமான மனசார நினச்சி நீங்கள் வேண்டிக்கங்க. இது ரெண்டையும் செஞ்சுட்டு உங்கள் வீட்டில் ஏதாவது பூ இருந்துச்சுன்னா அதை முருகருடைய படத்துக்கு வச்சு முருகருடைய படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்திருந்து மனசார வேண்டுங்க. குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிடமாவது முருகருடைய படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்திருந்து வேண்டுங்க. பூ இல்லை என்னால் வைக்க முடியல அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்கள் முருகர் படத்துக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணியாவது வச்சு வேண்டுங்க. அப்புறமா உங்களுக்கு தெரிஞ்ச சில ஸ்லோகங்கள், அதிகமாக இல்லைனாலும் ஒன்று ரெண்டு ஸ்லோகங்களை சொல்லுங்கள். ஒன்றுக்கும் வழி இல்லை அப்படின்னா ஓம் சரவணபவ ஓம் சரவண பவன்டாவது சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச சினிமாவில் வரக்கூடிய முருகர் பாடல்கள் கூட பாடுங்க. அழகான பழனிமலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாடி வந்தேன் வேலவா, குன்றக்குடி ஊரழகா கொன்றாடும் வேலழகா, சரவண பொய்கையில் நீராடி உன்னை தந்தருள் என்றேன் முருகனிடம், திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். இப்படி உங்களுக்கு எந்த பாட்டு தெரியுதோ அதில் ஒரு பாட்டு நீங்கள் தினந்தோறும் ஒரு பாட்டை பாடினாலும் சரி, இல்லை மொத்தத்திலே ஒரு பாட்டை தினந்தோறும் காலையில் பாடினாலும் சரி, மனசார பாடி வேண்டுங்க. ஏன்னா முருகனுக்கு பூமாலையை போலவே பாமாலையும் ரொம்ப பிடிக்கும். ஔவையார்கிட்டேயே அவர் பாடல் பாட சொல்லி தானே கேட்டார். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் இதை கண்டிப்பாக செய்யுங்க.
இதை செஞ்சு முடிச்ச உடனேயே நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலையை பார்க்கலாங்க. நீங்கள் தினந்தோறும் வேலைக்கு போகிற மாதிரி போங்க. போகிற இடத்துல முடிஞ்சால் நூற்றி எட்டு தடவை ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன்ட்டு சொல்லுங்கள். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்கள். இப்படி உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களை ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்லிக்கிட்டே இருங்க. அட, முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் மேலே யார் ரொம்ப அன்பா அக்கறையாக இருப்பாங்களோ அவங்களா முருகப்பெருமானை பாவிக்கணும். ஆமாங்க, உங்கள் அம்மாவா அல்லது உங்கள் அப்பாவா, அண்ணனா தங்கையா, சகோதரனா சகோதரியா, அல்லது உங்களுடைய குழந்தையா, இல்லை உங்களுடைய உற்றதொரு நண்பனா, இப்படி யாராவது ஒருவரா முருகனை பாவிக்கணும். ஏன் இதை செய்யணும்? உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எப்படி உங்கள் அம்மா உடனடியாக அதை தீர்த்து வைக்கணும், நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும், அவன் பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும்னு ஓடி வந்து உதவி செய்வாங்களோ அதே மாதிரி முருகப்பெருமான் உதவி செய்வார். நீங்கள் மந்திரம் சொல்ல சொல்ல அந்த உறவு உங்கள் மேலே எவ்வளவு அக்கறைப்படுமோ அவ்வளவு அக்கறை முருகப்பெருமானும் படுவார். அதுக்கு தாங்க இதை செய்கிறோம். என்னங்க நான் சொல்கிறது உங்களுக்கு வேடிக்கையாகவும் கேட்கறதுக்கு சிரிப்பாகவும் இருக்கா? ஆனால் இது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. கை மேலே பலன் தரும், நம்பி செய்யுங்க. இதோட கூட நீங்கள் தினமும் வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா குளிச்சுட்டு, குளிக்க முடியாதவங்க குறைஞ்சபட்சம் கை காலாவது கழுவிட்டு மறுபடியும் ஒரு பூஜை செய்யணும். ஆமாங்க, இந்த கந்தசஷ்டி விரதத்தில் நீங்கள் இப்போ செய்யக்கூடிய பூஜை தான் மிக முக்கியமான பூஜை. இந்த பூஜை தாங்க உங்களுக்கு உண்மையிலேயே பலன் தரும். இதை நான் ஏன் கடைசியில் சொல்கிறேன்னா, நிறைய பேர் வீடியோவை பாதியிலே பார்த்துட்டு போயிடுறாங்க. ஆனால் முழுசாக பார்க்குறவங்களுக்கு முருகனுடைய அருள் முழுசாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் கடைசியாக சொல்கிறேன். இதை முழுமையும் பார்த்தவங்க உண்மையான முருக பக்தர்கள், அவங்களுக்கு பலன் கிடைக்கணும். சாயங்கால நேரத்தில் ஒரு நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமான் முன்னாடி அமர்ந்து முருகனுக்கு பூ வச்சு சந்தனம் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைக்கணுங்க. நீங்கள் வேலைக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு பழத்தை வாங்கிட்டு வாங்க. வாழைப்பழமாக இருக்கலாம், ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, சப்போட்டா, ஏதோ ஒரு பழம். கொய்யா பழம்னா முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதை வாங்கி வச்சாலும் சரிதான். இல்லை எனக்கு அவ்வளவு வசதி இல்லை அப்படின்னா சாதாரணமாக பச்சரிசியில் வெல்லத்தை இடித்து வச்சு கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். வசதி இருந்தால் உங்கள் வீட்டிலேயே நீங்கள் சர்க்கரை பொங்கல், கேசரி இந்த மாதிரி ஏதாவது பதார்த்தங்கள் செஞ்சு கூட வைக்கலாம். இல்லை உலர் திராட்சை, பனங்கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு கற்கண்டு வாங்கி வச்சு கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஆனால் ஏதோ ஒன்றை நெய்வேத்தியமாக வைங்க. வச்சு முருகப்பெருமான் முன்னாடி அமர்ந்து மனதார வேண்டுங்க. வீட்டில் வேல் இருந்துச்சுன்னா வேலுக்கு அபிஷேகம் செய்யுங்க, வேல்மாறல் பாடுங்க, சண்முக கவசம் பாடுங்க, கந்தசஷ்டி கவசம் பாடுங்க. என்ன இத்தனை விஷயம் பாடணுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பிரச்சனைகள் பெருசாக இருக்கும்போது அதை தீர்த்து வைக்கணும் அப்படின்னா வழிபாடும் பெருசாக இருக்கணும், தீவிரமாக இருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு முருகப்பெருமான தீவிரமாக வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய கஷ்டமும் கவலையும் சீக்கிரமாக நீங்கும். இது உண்மைங்க. தீப தூப ஆராதனை எல்லாம் பண்ணி முருகப்பெருமானுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களெல்லாம் சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்களை எல்லாம் பாடுங்க. மனதார பாடி கை கொட்டி முருகப்பெருமானை வேண்டுங்க. தினந்தோறும் மாலை நேரத்தில் கிறிஸ்தவர்கள் எல்லாமே ஒரு ஆலயத்தில் கூடி மேளம் கொட்டி கைத்தட்டி ரொம்ப உற்சாகமாக பாட்டு பாடி தே அவங்களுடைய தெய்வத்தை வழிபாடு செய்வாங்க. அதே மாதிரி நீங்களும் முருகப்பெருமான உற்சாகமாக பாட்டு பாடி வரவழைங்க. மனதளவில் சந்தோஷமாக நீங்கள் வேண்டுங்க. நீங்கள் எது வேணும்னு வேண்டுறீங்களோ அது உங்களுக்கு கிடைச்சிட்டா நீங்கள் எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க. அவ்வளவு சந்தோஷத்தோட அவ்வளவு உற்சாகத்தோட முருகனுக்காக பாடல்களை பாடுங்க. அவ்வளவு உற்சாகத்தோட முருகப்பெருமானை வணங்குங்க.
ஏன் சொல்கிறேன்னா, இதுதான் உங்களுக்கு வேணும் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதை வேணுங்கிறதுக்காக தான் நீங்கள் வந்து விரதமே இருக்கிறீங்க. அதை அடைஞ்சிட்டதா நினச்சி முருகப்பெருமானை இப்போவே நீங்கள் நன்றி சொல்லி ஆராதனை செய்யும்போது கண்டிப்பாக முருகப்பெருமான் அதை உங்களுக்கு கொடுப்பார். இதுதாங்க இந்த விரதத்தோட ரகசியமே. தீபதூப ஆராதனை எல்லாம் காமிச்சு முருகப்பெருமானை வணங்கி விழுந்து கும்பிடுங்க. முருகனுடைய பாதத்தில் விழுந்து கும்பிடுறதா கற்பனை பண்ணி அவருடைய பாதத்தில் விழுந்து கும்பிடுங்க. நல்லபடியாக கும்பிட்டுட்டு ஓம் முருகாசரணம், கந்தாசரணம், வேலாசரணம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, இப்படி எவ்வளவு நேரம் முருகனுக்கு அரோகரா சொல்ல முடியுமோ, என்னென்னலாம் சொல்லி அரோகரா சொல்ல முடியுமோ எல்லாம் சொல்லி அரோகரா சொல்லி முருகப்பெருமான மனதார வேண்டி உங்களுடைய அன்றைய விரதத்தை முடிச்சுக்கலாம். நெற்றி நிறைய விபூதி வைங்க. முருகப்பெருமான மனதார நினச்சி நீங்கள் வைக்கக்கூடிய விபூதி உங்களுடைய எல்லா கஷ்டங்களையும் தீர்க்கும். நம்பிக்கையோடு வைங்க, கண்டிப்பாக அது நல்வழி காட்டும். நெற்றி நிறைய விபூதி வச்சு முருகப்பெருமானை வணங்கிட்டு அன்றைய நாள் விரதத்தை நீங்கள் முடிக்கலாம். இப்படி தான் நீங்கள் ஒவ்வொரு நாளும் விரதம் இருக்கணும். இந்த விரத காலங்களில் வரக்கூடிய மாத சஷ்டி நாட்கள்லாம் தவறாமல் நீங்கள் கோவிலுக்கு போயிருங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா வெள்ளி செவ்வாய் கூட நீங்கள் கோவிலுக்கு போகலாம். கோவிலுக்கு போய் மனசார முருகப்பெருமான வேண்டுங்க. பெரிய கோவிலுக்கு இல்லைனாலும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் ஒரு முருகர் இருந்தால் கூட பக்கத்தில் போய் பார்த்துட்டு வாங்க. பார்த்து முருகன்கிட்ட உட்காந்துருந்து பேசுங்க. ஏன்னா முருகன் உங்களுடைய குழந்தை, உங்களுடைய தாய், உங்களுடைய தந்தை. அப்படி நீங்கள் பாவிச்சு பேசும்போது தான் அவரும் உங்ககிட்ட பேசுறதுக்கு இறங்கி வருவார். பரவாயில்ல, நமக்காக இவன் ஒவ்வொரு நாளும் இவ்வளவு நேரத்தை செலவிடுறான், இவனுக்காக நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நல்வழி காட்டுவார். இப்படி ஒரு நாற்பத்தி எட்டு நாளோ, இருபத்தி ஒரு நாளோ, பதினோரு நாளோ, ஏழு நாளோ விரதம் இருந்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த வருஷம் இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை இந்த மாதிரி இருந்து பாருங்க. அடுத்த வருஷம் நீங்கள் இப்போ இருக்கிறத விட ஒரு படி, இருபடி, பல படி உயர்ந்திருப்பீங்க. நான் சொல்றது விளையாட்டுக்கு இல்லைங்க, இது நான் அனுபவபூர்வமாக உணர்ந்து சொல்கிறேன். நான் பெரிய முருக பக்தன் அப்படின்ற மாதிரியான பரிச்சயத்தோட இந்த உலகத்தில் இல்லைங்க. நானும் ஒரு சாதாரணமான நபர் தான், உங்களை போன்ற ஒரு சாதாரணமான நபர் தான். ஆனால் என்னுடைய வாழ்க்கையிலையும் முருகர் அற்புதத்தை செஞ்சு என்னை ஒவ்வொரு நாளும் உயர்த்திக்கிட்டே இருக்கிறாரு. அந்த வழிமுறையை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேனே தவிர புதுசாக நான் ஏதோ புத்தகத்தை படிச்சுட்டு வந்து சொல்லலை. நான் எப்படி விரதம் இருந்தேன் அதை நான் சொல்கிறேன். வேல்மாறல் தினந்தோறும் படிப்பேன். நாற்பத்தி எட்டு நாளும் வேல்மாறல் படிப்பேன். நாற்பத்தி எட்டு நாளும் சண்முக கவசம் படிப்பேன். முடிஞ்சிச்சுன்னா கந்தசஷ்டி கவசத்தையும் சேர்த்து படிப்பேன். முக்கியமான நாட்களில் முருகர் கோவிலுக்கு போவேன். முடிஞ்ச அளவு முருகப்பெருமானுடைய மந்திரத்தை ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவன்ட்டு இந்த விரத நாட்களில் சொல்லிட்டு இருப்பேன். இப்படி தொடர்ச்சியாக நம்ம பண்ணிகிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக முருகன் மனம் இறங்கி வருவாருங்க. வந்து நமக்கு வேண்டியவைகள் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்வார். நீங்களே அதிசயப்படுவீங்க. இதெல்லாம் நம்ம மனசில் நினச்சது தானே, இதெல்லாம் நம்மளுடைய சின்ன சின்ன ஆசைகள் தானே, முருகர் இந்த சின்ன சின்ன ஆசைகள் கூட தெரிஞ்சுக்கிட்டு நிறைவேற்றி வைக்கிறாரேண்டு நீங்களே பெருமைப்படுவீங்க. அந்த அளவுக்கு அற்புதமும் அதிசயமும் இந்த மாதிரி விரதம் இருக்கும்போது உங்களுக்கு நடக்கும். நடக்க துவங்கும் போது நீங்களே பூரிச்சு போவீங்கன்னா பார்த்துக்கோங்க. ஒரு உண்டியல் ஒன்று வாங்கி வச்சு இந்த நாற்பத்தி எட்டு நாளுமே நீங்கள் தினந்தோறும் முருகப்பெருமானை வணங்கும் போது உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ, வசதி இருந்துன்னா நூறு ரூபாய் இரநூறு ரூபாய் கூட இந்த நாற்பத்தி எட்டு நாளும் போடுங்க.
அதை போடும் பொழுது உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை மனசில் வச்சு போடுங்க. போட்டு, முருகா இந்த நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்சு மகா கந்த சஷ்டி தினத்துக்கு நான் உன்னை பார்க்க வரும்போது இந்த காணிக்கையை உனக்கு சமர்ப்பணம் செய்கிறேன்ப்பா, எனக்கு இதெல்லாம் நிறைவேற்றி கொடு, எனக்கு இந்தந்த தேவைகளெல்லாம் இருக்குது, எனக்கு இந்தந்த விஷயங்கள்லாம் என்னை பயம் பொறுத்துது, இதுலேருந்துலாம் எனக்கு விடுதலை வேணும் அப்படின்ற மனசார வேண்டி அந்த உண்டியலை நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறமா முருகனுடைய ஆலயத்தில் கொண்டு போட்டுட்டு வந்துருங்க. இந்த மாதிரி வேண்டி பாருங்க. கண்டிப்பாக இந்த மகா கந்த சஷ்டி விரதம் இந்த நாற்பத்தி எட்டு நாளானது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். இந்த நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் இருக்கக்கூடிய இந்த விரதமானது வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உங்களை சந்தோஷமாக வச்சிருக்குன்னா பார்த்துக்கோங்க. அதுக்கு ஒரு முதலீடு தான் இந்த நாற்பத்தி எட்டு நாள். முருக பக்தர்களே, நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வழிமுறைப்படி முருகப்பெருமானை வணங்கி பாருங்க. கண்டிப்பாக இந்த மகா கந்த சஷ்டி விரதம் உங்கள் வாழ்க்கையில மகா முன்னேற்றத்தை, மகா திருப்பத்தை, மகா மாற்றத்தை, மாபெரும் வளர்ச்சியை தரட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகே தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயாத். இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் உறவுகளோட பகிர்ந்துக்கோங்க. உங்களுடைய மேலான கருத்தை கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இது போல பயனுள்ள ஒரு பக்தி தகவலோட உங்களை சந்திக்க வரேன். அதுவரை காத்திருங்க பக்தி பசியோடு. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.